ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, யாரை பார்த்த முதலில் பயப்படாதே. பணம் இருப்பவனோ பணம் இல்லாதவனோ, வசதியாக இருப்பவனோ வசதி இல்லாதவனோ எல்லாம் எனக்கு ஒரே மாதிரிதான். நீ வசதி இருப்பவனை பார்த்து பயப்படுகிறாய். ஏதாவது தவறாக பேசிவிடுவோமோ, இவனுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் தேவையில்லாமல் ஏதாவது செய்வானோ என்றெல்லாம் பயப்படுகிறாய். தங்கமே, யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாத. வசதியோ வசதி இல்லையோ இதெல்லாம் எனக்கு கிடையாது. ஏனென்றால் வசதியை கொடுப்பதும் நான் தான், வசதியை கொடுக்காமல் காக்க வைத்திருப்பதும் நான் தான். உனக்கு வசதியாக வாழ வேண்டும் என்ற ஆசை உள்ளது. சீக்கிரமாகவே உனக்கான தகுதிகளையும் தரத்தையும் நான் உயர்த்தி உன்னை நான் வாழ வைத்து விடுவேன். நீ என்னுடைய பிள்ளையாயிற்றே, உனக்கு என்ன வேண்டுமோ அது நிச்சயமாகவே கிடைக்குமே. உன்னுடைய ஆழ்ந்த குமுறலானது உன்னுடைய வாழ்க்கையில் எதற்காக நீ அழுதாயோ அது உனக்கு கிடைத்துவிடும். கலங்கமே வேண்டாம். எப்பொழுதும் கலக்கமாக இருந்தால் கலக்கங்கள் வரும். சிரித்தபடி இரு, சிறப்பாகவே வாழ்க்கை அமையும். எதற்காக மற்றவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டும் சார்? மற்றவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? யாரும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது, நான் செய்யவும் அனுமதிக்கவும் மாட்டேன். பயந்தால் நாம் தான் தவறு செய்தோமோ என்று நமக்கே தோன்றும். பயமே வேண்டாம். நீ யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் செய்தது கிடையாது. நீ அழகானவள், குணமானவள், எல்லாரிடமும் நல்ல முறையில் தான் பேசுகிறாய். நிச்சயமாக அனைத்தும் மாறும். தைரியத்துடன் இரு. எப்பொழுதும் இந்த வாராகி இருப்பேன் உனக்காக. ஜெய் வாராகி.